நவ்யவாகீஷயோகீந்திரம் ஹயாஸ்ய பதசேவினம் பிரம்மதந்திரஸ்வதந்திரார்யம் பஜாமஸ்வாத்மசம்பதம். ஸ்ரீவத்சவம் சகலசோததிகௌஸ்துபஸ்ய ஸ்ரீவாசராகவகுரோஸ்தனயம் ததश्च வித்யா அவாப்ய விபுதோத்தமதாம் ததானம் குருவே சதா ஹிருதி குரும் கருணாகராக்யம். வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விஷ்ணு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுரைத்த தையொரு திங்கட்பாமாலை ஆய புகழ் 143 அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. ஸ்ரீவிஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணயா கமலாவிமான்யாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே. கற்றுக் கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரழியச் சென்று திருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலருதம் பொற்கொடியே புற்றரவல் கொல் புனமையிலே போதராய். சுற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வன் நன்பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்று குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இந்த பாமாலையின் வாயிலாக அடுத்த பெண்ணை எழுப்பும் ஒரு காட்சியானது விவரிக்கப்படுகிறது. அதை நாம் இப்பொழுது அனுபவிப்போம். இப்பெண்ணும் முன் பெண் போன்றவளே. தூக்கம் இன்னும் அதிகம் எனலாம். சில நிமிடங்களுக்கு முன்னமே படுத்துறங்கியவனானால் பெருந்தூக்கம் உடையவளாக இருக்கிறாள். விசாலமான இடத்தில் நடுவே அமைந்திருக்கும் வசிக்கும் இடம். வீதியிலிருந்து முன்வாரத்தை திறந்து கொண்டு வீட்டுக்குள் புகுந்த பெண்ணின் சயனகிரகத்தை அடைந்த பெண்களின் கோஷ்டி அப்பெண் கீழே நின்றபடியே கட்டிலில் சாய்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். பெருத்த ஐஸ்வர்யம் படைத்து அதை காப்பாற்றிக் கொள்வதற்காக தர்மயுத்தம் செய்யும் புண்ணியாத்மாக்களாகிய கோபாலர்களின் பெண்ணே என்று சொல்லி அப்பெண்ணை எழுப்பினாள் நாயகப் பெண். மாளிகையின் வெகு விசாலமான முன்பக்கம் எங்கும் ஐராவதம் போன்ற வள்ளல் பெரும் பசுக்கள் விளங்கின. தர்மயுத்தத்திற்காக அம்மாளிகையிலுள்ள புருஷர்கள் யாவரும் வேறிடத்திற்கு சென்றிருந்தனர். இப்பெண்ணைத் தவிர வீட்டில் பெரியோர் யாரும் இல்லை. இந்த நிலையில் அவள் எழுந்து எல்லாவற்றையும் கவனிக்க வேண்டியிருக்க தூங்கலாமா என்று அறிவிக்க கருதி இப்படி அழைத்தது. அவள் மெத்தையில் முகத்தை வைத்து சாய்ந்து கொண்டிருந்ததாகையால் அதனால் அவளின் பாதங்களிலிருந்து இடைவரையில் உள்ள தோற்றத்தை கருதி புற்றரவல் கொள் என்றார்கள். இவள் படுத்துறங்கும் பொழுது அவளுடைய பின்பக்கமே இவர்களுக்கு தெரிந்தது. ஆதலால் இப்படி புற்றரவல் கொள் என்று அழைக்கிறார்கள். மேலும் அவருடைய அழகான தலைப்பின்னலை கருதி புனமயிலே என்றார்கள். இப்படி பலமுறை அழைத்தும் எழுந்து வராமையால் முன்போல் நாமபாராயணம் செய்யத் தொடங்கினார்கள். அதில் மேகவர்ணம் சுபாங்கம் என்றும் மேகசியாமம் பீதகௌசேயவாசம் என்றும் உள்ள தியான ஸ்லோகத்தை நினைத்து முகில்வண்ணன் பேர் பாட என்று சொல்லி மேலே சஹசிரநாம கீர்த்தனம் செய்வதை குறிப்பாக காட்டினார்கள். அவள் முன்னமே எழுந்திருந்து வீதியில் வந்து கோஷ்டியில் கலக்க வேண்டியிருக்க தோழிகள் எல்லோரும் வீதியை விட்டு அவள் கிரகத்திலுள் பிரவேசித்து எழுப்புவதை நின் முற்றம் புகுந்து என்று அறிவிக்கிறார்கள். ஆனால் இவர்கள் எழுப்பும் சப்தமோ நாம சங்கீர்த்தன சப்தமோ அவள் காதில் விழவே இல்லை, அசையவே இல்லை. பேசுவதெங்கே? இதனால் அவர்கள் இப்படி அசையாமலும் பேசாமலும் உறங்குகிறாயே, உறங்குவதே உனக்கு ஒரு புருஷார்த்தம் போலும், ஓ செல்வப் பெண்ணே, இது ஏன், எதற்கு என்றனர். பிறகு நாமசங்கீர்த்தனத்தால் பிரசன்னனான பகவானுடைய கிருபையாலும் அப்பெண் தூக்கம் நீங்கி விழித்து வந்து கோஷ்டியில் சேர்ந்தாள். இப்பெண் அந்த சமயத்தில் வெகு அழகாக தோற்றமளித்ததை பற்றி பொற்கொடியே, புனமகிலே, செல்வ பெண்டாட்டி என்று புகழ்ந்து அழைத்தார்கள். இதனால் மற்ற பெண்களெல்லாம் இவ்வளவு அழகில்லை என்பதனை ஒப்பீடு செய்ய அவசியமில்லை. எல்லோருமே சீர்மல்கும் ஆய்ப்பாடியின் செல்வச் சிறுமீர்களாகவும் திங்கள் திருமுகத்து சேயிழையார்களாகவும் ஆண்டாள் அழைக்கிறாள். அவளது திருவுள்ளமும் அதுவே ஆகிறது. அங்குள்ள அத்தனை பெண்களும் எல்லாவிதத்திலும் அபிஜாதைகள் அனபிஜாதைகள் என்று ஒருத்தியும் இல்லை. அனைத்து பெண்களும் அழகுற இருக்கிறார்கள் என்பதனது ஆண்டாளின் பாமாலையின் வாஸ்தவார்த்தமாக இருக்கிறது. மேலும் நம் பூர்வர்கள் அனுபவிக்கும் ஆச்சாரிய சம்பந்தமான விஷயத்தையும் நாம் இப்பொழுது அனுபவிப்போம். ஆச்சாரியர்களின் கிருபைக்கு பாத்திரமான ஒரு மகான் அழைக்கப்படுகிறார். கற்று என்பதால் ஆச்சாரியன் சகாசத்தில் கற்க வேண்டும் என்பது உணர்த்தப்படுகிறது. பகுப்யா ஸ்ரோதவ்யம் பகுதா ஸ்ரோதவ்யம் என்றபடி பல மகான்களிடம் பல பிரகாரம் கேட்டவர்கள் இவ்வாச்சாரியன் என்பது கறவை கணங்கள் பலகரந்து என்பதனால் புலனாகிறது. கற்கும் கருத்துடைய தேசிகர் என்றென நம்மை எண்ணி சுரக்கும் சுரபிகள் போல் சொரிகின்றனர் சொல்லமுதே என்கிற விடங்களில் ஆச்சாரியனே பசுவாக பேசப்பட்டிருப்பதை காணலாம். செற்றார் என்பதனால் வேதத்தையே பிரமாணமாக கொள்ளாத பாஹ்யரும் வேதத்தை பிரமாணமாக கொண்டு பரஸ்பர விருத்தங்களான அர்த்தங்களை சொல்லக்கூடிய குதிருஷ்டிகளும் பேசப்படுகிறார்கள். அவர்கள் மிடுக்கழியும்படியாக ஸ்ரீ ஆளவந்தார், எம்பெருமானார், பட்டர், சுவாமி ஸ்ரீ தேசிகன் முதலிய ஆச்சாரியர்கள் அவர்களிடம் சென்று வாதப்போரை புரிந்தார்களே. பிராமணர்கள் வாதத்தில் கியாதி லாப பூஜைக்காக வென்று அங்கே வாதம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அது குற்றமாம். நம்முடைய ஆச்சாரியர்களோ கியாதிலாப பூஜை கிடைப்பதற்காக வாதம் செய்தவர்கள் அல்ல. மற்றவர்களுக்கு தத்துவத்தை கொடுத்து பகவத் கடாட்சத்திற்கு எல்லோரையும் பாத்திரமாக்க வேண்டும் என்ற விசாலமான மனப்பான்மையையே உடைபவர்கள் வாதம் புரிகிறார்கள். கோவலர் என்பதனால் ஸ்ரீசூக்திகளை காப்பாற்றுபவர் என்றும், பொற்கொடி என்பதனால் தங்க கம்பி போலே நம்முடைய காக்கப்படும் நிலை பேசப்படுகிறது. புற்றரவல்குள் என்பதனால் பக்தியின் அழகு பேசப்படுகிறது. ஞான பக்தி வைராக்கியங்கள் பக்தி நடுவிலே இருப்பதாகி முன்னுள்ள ஞானமும் கிட்டும், பின்புள்ள வைராக்கியமும் கிட்டும். சுத்த பாவம் கதோபாக்யாத்து சாஸ்திராது வேதமிதி ஜனார்த்தனம் என்பது பக்தியினால் ஞானம் கிட்டும் என்பதற்கு பிரமாணம். பரமாத்மனி யோரக்தா விரக்தோ பரமாத்மனி என்பது பக்தியினால் வைராக்கியம் கிடைக்கும் என்பதற்கு பிரமாணமாக அமைந்திருக்கிறது. நமோ சிந்தியாத்து புதாக்லிஷ்ட என்ற ஸ்லோகத்தில் காரியங்களான ஞான வைராக்கியங்களை ஒரு பகுதியாலும் காரணமான பக்தியை ஒரு பகுதியாலும் அருளி செய்திருப்பதை காணலாம். மயிலுக்கும் ஆச்சாரியனுக்கும் பல வகையான சாமியங்கள், ஒன்றிணைந்த குணாதிசயங்கள் உண்டு என்றும், மயில்கள் வாசம் செய்யக்கூடிய இடத்தில் விஷப்பூச்சிகள் வராது. அதேபோல் ஆச்சாரியன் இருக்கும் இடத்திலும் வியாதி பசி முதலியன நம்மை வராது, நம்மை வந்து அன்றாது என்பதனும், அதேபோல் மயிலே மயிலே இறகு போடு என்றால் போடாது என்பதனது லோகோக்தியாக இருக்கக்கூடிய விஷயம். அவ்விதமே ஆச்சாரியர்களும் தத்வித்தி பிரணிபாதேன என்கிறபடி சிரமப்பட்டே வித்தையை கிரகிக்க வேணும். மயிர்களை கண்டவாறே பாம்புகள் பயந்தோடும். நம் ஆச்சாரியர்களை கண்டால் குடில பிரகிருதிகளான வாதிகளும் பயந்தோடுவார்கள். மயில் மேகத்தை கண்டவாறே தொகையை விரித்தாடும். நம் ஆச்சாரியர்களோ மேகவண்ணனை கண்டவாறே ஆடிப்பாடுவார்கள். மேகம் போலே ஔதாரிய குணம் கொடுத்தல் என்ற குணத்தை உடையவர்கள். ஆச்சாரியன் திருநாமத்தை உகந்து பாடும் பொழுது நீ கோஷ்டியில் அந்த கோஷ்டியில் அன்வைக்காமல் உறங்கலாமோ என்றபடி இந்த பாமாலையினான ஆச்சாரிய அனுபவ அர்த்த விசேஷம் அமைந்திருப்பதை நம் பூர்வர்கள் நமக்கு கொடுக்கிறார்கள். இப்படியாக இந்த பாமாலையையும் மேல் சொல்லப்போகிற பாமாலைகளையும் நாம் அனுபவிப்போம்.
கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தால் வாழியே. காரார் நறுந்துழாய் காணத் தவதரித்தால் வாழியே. விமலமாம் திருவாடிப் பூரத்தால் வாழியே. விஷ்ணு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிளியால் வாழியே. அமல திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே. ஆக நூற்றின் ஐந்து மூன்றுரைத்தால் வாழியே. அமுதனாமரங்கனுக்கே மாலையிட்டால் வாழியே. ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.